ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் மெசேஜ் பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கவுண்ட் டிவைன் கவுண்ட் அப்படின்ற ஸ்விட்ச் வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த ஸ்விட்ச் வேர்டோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல பணம் ஈர்ப்பை கொடுக்கறது. இப்போ பண பிரச்சனைகள் யாராவது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கொடுக்க முடியாமல் இருக்காங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்குது, என்னெல்லாம் மணி ரிலேட்டடான இஷ்யூஸ் போயிட்டுருக்கோ அந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு சொல்யூஷன் வரணும். நீங்கள் உங்களோட கையில் பணம் அட்ராக்ட் ஆகணும்னு நினச்சி கவுண்ட் டிவைன் கவுண்ட் அப்படின்ற ஸ்விட்ச் வேர்டை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து ரொம்ப அழகாக எனர்ஜி ஒர்க் ஆகிறது நீங்கள் உங்களால் சென்ஸ் பண்ணவும் முடியும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனலான ஏதாவது கேள்விகள் இருக்குது டாரட் ரீடிங்கில், உங்களுக்கு வேலை ரிலேட்டடோ ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடோ, ஸோ எனி திங் உங்களோட பர்சனல் கொஷின்ஸ் இருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அங்கே வந்து உங்களோட பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு உங்களோட name and date of birth வாங்கிட்டு உங்களோட பர்சனல் ரீடிங் பார்த்து சொல்கிறேன். அதுக்கு மேலே ரேக்கி கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரேக்கி லெவல் 1ஓட பேட்ச் வந்து மார்ச் 14 வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரேக்கி கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இல்லை விருப்பப்படுங்க, அது நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க குரு பகவானோட வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் குரு பகவான் வழிபாடு பண்ணுறப்போ உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா வந்து நீங்கள் பணம் ரீதியான யாராவது உங்களுக்கு வர வேண்டிய பணங்களில் வந்து ரொம்ப தடைகள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவரோட பிளெஸ்ஸிங்கில் பணம் வந்து வர வேண்டிய பணம் உங்களோட கைக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து பண ரீதியான, அதாவது உங்களோட பிஸ்னஸ் ரீதியாவோ இல்லை மணி ரிலேட்டடான ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து இந்த வாரம் ஏற்படும். நீங்கள் பண்ணுற ட்ராவலிங் வந்து உங்களுக்கு பிளஸ்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ட்ராவல் பிளான்ஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அது போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை அப்படி நீங்கள் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாலும் சரி, குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய காரியமில் வந்து நல்ல ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படும். சில இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பீங்க. இது வந்து எனக்கு வேண்டாம், இது நான் பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பீங்க. பட் சில நேரங்களில் உங்களோட பிஸ்னஸோ இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ சொல்கிற சில பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து கொஞ்சம் கேட்டு நடந்துக்கிறது உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். கொஞ்சம் அடுத்தவங்களோட ஒப்பீனியனை வந்து கேட்டுக்கோங்க. அது நீங்கள் கேட்டால் தான் வந்து உங்களுக்கு இன்னும் ஐடியாஸ் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. உங்களோட ஹெல்த் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஹெல்த் வைஸ்லாம் வந்து ரொம்ப நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அப்படியே லைட்டாக எனக்கு லைட்டாக வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு இருக்கும், அது சரியாக போய்டும். லைட்டாக கால் இடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அது சரியாக போய்டும் உடனே. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரொம்ப ரொம்ப மைல்டாக, அது சொல்கிறதுக்கு கூட இல்லை, அந்த அளவுக்கு ஒரு லைட்டான விஷயந்தான். மித்தபடி ஹெல்த் வைஸ்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் வைஸ்லாம் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ன பிளான்ஸ், உங்களோட சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பில் என்னெல்லாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஒரு பண்ணணும், உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியே போயிட்டு வரத்துக்கு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஜாய்ஃபுல்னஸ் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த வாரம்லாம். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்து ரொம்ப பெட்டராக ஆரம்பிக்கும். அதனால ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் உங்களோட ஃபுல் ஃபோக்கஸை உங்களோட படிப்பில், உங்களோட வேலைகளில், நீங்கள் ஏதாவது வந்து புதுசாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில், ஸோ இதில் வந்து உங்களோட ஃபோக்கஸ் கொடுங்க. ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போது இந்த வாரம்.
ஓகே, உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட பர்சனல் விஷயங்களை, உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குன்னு இருக்கிற ரொம்ப பர்சனல் விஷயத்தை வந்து வேறு யார்ட்டையும் ஷேர் பண்ண வேணாம். நீங்கள் அப்படி ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் என்ன ஷேர் பண்ணுறீங்களோ பாசிட்டிவாக ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து ஃபேவரபுளாக நடக்காத மாதிரி போகும். ஸோ ஆனால் உங்களுக்கு இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப கண்ணுப்படுறது, திருஷ்டி படுறது இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் பிளாக் டர்மலின் கிறிஸ்டல் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப உங்களுக்கு ப்ரொடெக்ஷனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் இந்த திருஷ்டினால தான் வந்து கொஞ்சம் சஃபர் ஆகிற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் சில தடங்கல்கள் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த திருஷ்டியிலேருந்து உங்களை வெளியே கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னாலே எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கவுண்ட் டிவைன் கவுண்ட் அப்படின்ற ஸ்விட்ச் வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த சுவிட்ச் வேர்டு வந்து நல்ல மணி அட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்தக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து மணி ரீதியான விஷயங்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து இப்போது ஃபேவரபுளான டைமாக இருக்கும். சாரி. அதே மாதிரி உங்களுக்கு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான டைமாக இருக்கும். அதுக்குண்டான தேடலும் உங்களுக்கு ஜாஸ்தி ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியான விஷயங்கள் சூப்பராக இருக்குது. இதே ப்ராப்பர்ட்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் புது வேலை வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய டைம் பீரியட் வந்து இப்போது இந்த வாரம் இருக்குது. ஸோ நீங்கள் சில நேரங்கள் வந்து சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து மிஸ் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வேண்டான்னு சில விஷயத்த சொன்னது கரெக்டு தானா, வேண்டான்னு சொல்கிறீங்களே, இது வந்து ஓகே தானா அப்படின்னு ட்வைஸ் உங்களோட மைண்டில் ஒரு 2 தடவை நல்லா திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்கிறத ஆப்பர்ச்சுனிட்டிஸை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இதை சில மதிக்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப பெருசாக ஃபேவர் பண்ண போகுது. ஸோ அதனால ஏதாவது வேண்டான்னு சொல்கிறீங்கன்னா அதை ஒரு டைம் ரீசெக் பண்ணிவிட்டு அப்புறமா சொல்லுங்கள். இத்தனை நாள் வந்து ஒரு லாஸ்ட் வீக்லாம் வந்து பணம் வருது ஓடுது, வரதும் தெரில போகிறதும் தெரிலன்ட்டு இருந்த நிலைமை மாறி இந்த வாரம் உங்களோட கைக்கு வரக்கூடிய பணம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ரொம்ப நாள் உங்கள் கூடயே தான் இருக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸே வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்குப்பா, நம்மளோட அக்கௌண்ட்டில் இவ்வளோ இருக்குது, நம்மளோட பர்ஸில் இவ்வளோ இருக்குன்ற ஹாப்பினஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களோட யார்கிட்டையாவது வந்து பணம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காமலே இருக்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கக்கிட்ட கேட்பீங்க. அதனால அவங்க வேறு யாருக்காவது கமிட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் உங்களோடத வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை வந்து கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. நிஜமாலுமே ட்ரை பண்ணுவாங்க, பொய் சொல்லாமல். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னா பேலன்ஸ்டாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். தேவையில்லாத உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த ஃபுட்டு செட் ஆகாது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற ரேஞ்ச்லேயே போயிட்டு இருந்தீங்கனாலே ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். உங்களோட ஹெல்த்துக்கும் மைண்டுக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான கனெக்ஷன்ஸ் இருக்குது. அது நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதாவது பெயின் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் ரீதியான பெயினை வந்து ஜாஸ்தி சஃபர் பண்ணியிருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு உடல் ரீதியான பெயினாக மாறி இருக்கும். ஸோ அதனால் ஹாப்பியான மனநிலைமையை நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு உடல் ரீதியான எந்த பிரச்சனைகளும் இல்லை. வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா வேலைகளை வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து அதை நீங்கள் நோன்னு சொல்லாமல் கொஞ்சம் ஒரு ஹார்ட் ஒர்க்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு உழைக்கக்கூடிய டைம் பீரியட், அந்த ஹார்ட் ஒர்க்கை உங்களுக்கு சொன்ன வேலைகளை வந்து ஆன் டைமில் நீங்கள் பண்ணி காட்டிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பாசிட்டிவான பாயிண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு சூப்பராக இருக்குது. அதே வந்து நீங்கள் பண்ணலை அப்படின்னு இது பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களை சுற்றி இருக்கிற வேறு யாராவது ஒர்க் பண்ணுறவங்க பண்ணிடுவாங்க. பட் உங்கள் மேலே வந்து ஒரு பிளாக் மார்க் வந்து ஆகும். அதனால நீங்கள் இப்போ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய டைம், நீங்கள் அந்த ஹார்ட் ஒர்க்கை பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கவுண்ட் டிவைன் கவுண்ட் அப்படின்ற சுவிட்ச் வேர்ட் டைப் பண்ணுங்கள். இந்த சுவிட்ச் வேர்ட் என்ன மீன் பண்ணுதுன்னா நல்லா மணி அட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்தும். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ரீதியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக வந்து ஆகிறதுக்கு உண்டான படிப்படியான ஸ்டெப்பெல்லாம் வந்து இந்த வாரம் எடுத்து வைக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட எமோஷன்ஸும் சரி, உங்களோட கிளாரிட்டியும் சரி, உங்களுக்கு பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். அதனால உங்களோட நெக்ஸ்ட் லெவல் ஸ்டெப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்து வைப்பீங்க. அதுக்குண்டான சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த டிவைன் பிளெஸிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் ஒரு விஷயத்தில் போடுறீங்க அப்படின்னா அது டிலே ஆகாமல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை ரீதியாகவும் பண ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதி இந்த பர்டிகுலர் மணி அட்ராக்ஷன்ஸ்க்கு உண்டான விஷயங்களில் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி சில இடத்துல வந்து உங்களோட பார்ட்னர் வந்து ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோ சொல்லவும் மாட்டீங்க, ஆனால் வந்து கேட்காத மாதிரி சில இடத்துல இக்னோர் பண்ணிட்டு போவீங்க, கண்டுக்காத மாதிரி போவீங்க. பட் அந்த சில பாயிண்ட்ஸையும் வந்து நீங்கள் கண்டுக்கோங்க. அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறப்போ உங்களோட பிஸ்னஸில் வந்து நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப ட்ரூவாக இருக்கணும், ஃப்ராங்க்னஸ் வந்து அந்த இடத்துல ஜாஸ்தி இருக்கணும். ரொம்ப உங்களோட மைண்டில் எதுவுமே இல்லாமல் உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த ஃப்ராங்க்னஸை வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் காட்டுறீங்களோ அதுதான் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் எந்த தடைகள் வந்தாலும் அதை நகர்த்திட்டு நெக்ஸ்ட் லெவல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். உங்களை விட பெரியவங்க வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற கைடன்ஸ் வந்து உங்களோட டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து சில பொருட்கள் வாங்குவீங்க, அது உங்களோட டெய்லி யூஸ்க்கு வந்து அந்த பொருள் வந்து யூஸ் பண்ணும். மேபி ஒரு சீப்பாக இருக்கலாம், பொட்டாக இருக்கலாம், சம்திங் உங்களோட வீட்டில் ஏதாவது டெய்லி யூசேஜ்க்கு உண்டான பொருள் வாங்குவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்ஸ் ஜோன் கொடுக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். வா, இது வாங்கினது பரவாயில்லையே அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க, சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி உங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து வெளியே சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமையும். யார்கிட்டயாவது வந்து சொல்லலாம். அது வந்து தேர்ட் பர்சன், உங்களோட ஃபேமிலிக்குள்ளாமல் தேர்ட் பர்சன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. ஸோ எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசினாலும் சில விஷயம் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்களே ஏன் அச்சோ ஏன் சொன்னோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவீங்க. ஏன்னா வந்து அவங்க உங்களையே வந்து நீங்கள் சொன்ன விஷயங்களை வச்சு ட்ரிகர் பண்ணுவாங்க. உங்களையே கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் கூட இருக்கும். ஸோ சில ரொம்ப விஷயங்களை வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னு நினச்சி புதுசாக இருக்கவங்கக்கிட்ட வந்து நீங்கள் எதுவும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வந்து பணம் வெளியே கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தால் அதுவும் வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் வந்து ஒரு கடனுக்காக வந்து பணம் கடனாக யார்ட்டையாவது கேட்டிருக்கீங்க, தரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த வாரம் வந்து தர்றதுக்கு ரொம்பவே முன் வருவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வந்துடும். சில பர்சன்ஸ் வந்து கொஞ்சம் உங்களை சீட் பண்ணுற மாதிரி தோணுச்சு, இவங்க ஏற்கனவே வந்து உங்களை ஏமாற்றிருக்காங்க, ஏற்கனவே வந்து உங்களோட ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து திருப்பி எவ்வளோ வந்து நல்லா பேசினாலும் அகைன் அந்த ட்ரஸ்ட் பிரேக் பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க. அது நீங்கள் அறியாமலே வந்து கொஞ்சம் இன்னசென்ட்டாக நீங்கள் வந்து பிஹேவ் பண்ணிடுவீங்க. அதனால அந்த மாதிரி ஏற்கனவே அப்படி ஒரு நடந்த பர்சன் வந்து அகைன் உங்ககிட்ட இருக்காங்கன்னா ரொம்ப சேஃபாக இருங்க. திருப்பி வந்து அதே லாஸ்க்குள்ளே வந்து நீங்கள் போக வேணாம், அதே மாதிரி மன கஷ்டத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நீங்கள் திருப்பி சில இடத்துல வந்து ஏமாந்துட வேண்டாம். ஓகே, உங்களுக்கு வந்து பெண் தெய்வங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பெண் தெய்வங்களோட கோயிலுக்கு போகிறது, பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.